காந்தாரா படம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு பேன் இண்டியா படமாக ரிலீஸ் ஆன இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் ஏகபோக வெற்றி. யாருமே எதிர்பாராத அளவில் இந்த படத்துடைய தேட்டர் ஸ்க்ரீன்ஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகி எல்லா மொழிகள்லையுமே இந்த படத்துக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதன் மூலியமா ரிஷப் செட்டினா யாரு அப்படின்ற அளவுக்கு தெரிய வந்துச்சு. ரிஷப் செட்டி அதுக்கப்புறமா நிறைய திரைப்படங்கள்ல கமிட் ஆனாரு, படங்கள் நடிச்சாரு. அண்ட் தமிழ்லையுமே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு நல்ல திரைப்படம் கொடுக்கணும்ன்ற ஆசையும் இருக்கு. அதை முன்னாடியே நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி அடுத்தடுத்ததாக படங்கள் நிறைய அவருக்கு புக் ஆகிட்டே இருந்துச்சு. பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டாக வந்ததுன்னு பார்த்தோம்னா காந்தாரா பார்ட் 2 அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த படத்தை எடுக்கிறோம் நாங்க. ஆனால் அந்த படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல நிறைய ட்ராஜடிலாம் நடந்துச்சு. அப்படியே அந்த படத்துடைய ஷூட்டிங்கை தள்ளினாங்க. அப்புறமா ஹனுமான் அப்படின்ற ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துடைய ரெண்டாம் பாகத்துல ஹனுமானாவே ரிஷப் செட்டி நடிக்கிறாருன்னு சொன்னாங்க. அதுக்கு ஒரு கிளிம்ஸ் மாதிரியான வீடியோவும் ரிலீஸ் பண்ணாங்க. அதுவும் செம வைரல் ஆச்சு. இப்படி அப்டேட் மட்டும்தான் வந்துட்டு இருக்கே தவிர்த்து படமா எதுவுமே வரலையே அப்படின்ற மாதிரி தான் இப்போ எல்லாரும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரிஷப் செட்டியுடைய அடுத்த திரைப்படத்துடைய அப்டேட் மட்டும்தான் வருது. ஆனா அந்த படத்தை பத்தின எந்த ஒரு செயல்பாடுமே இல்லாம இருக்கே அப்படின்ற மாதிரி தான் அவருடைய ரசிகர்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அஸ்வின் கங்காராஜோட இயக்கத்துல தான் ஒரு படம் நடிக்க போறாரு. ப்ரொடக்ஷன் நம்பர் 36 அப்படின்னு மட்டும் அந்த படத்துடைய ப்ரொடக்ஷன் டீம்ல இருந்து ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணாங்க. இன்னும் டைட்டில் வைக்கல. இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் திரைப்படமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ட் நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஆகாசவாணி அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு திரைப்படத்தை எடுத்திருக்கக்கூடிய இந்த இயக்குனர் முன்னாடியே பார்த்தோம்னா ராஜமௌலியோட நிறைய திரைப்படங்கள்ல இணை இயக்குனராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அதனால ஒரு ஃபென்டாஸ்டிக்கான படம் வரும் அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. ஆனா இது வெறும் அப்டேட்டா மட்டும் தானே இருக்கு, படத்துடைய செயல்பாட்டு ஏதாவது சொல்லுங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்குறாங்க. இருந்தாலும் இவர் நடிக்கக்கூடிய படங்களுடைய அப்டேட்ஸ் மட்டும் தான் வருதே தவிர்த்து கரண்ட் சுச்சுவேஷன் என்னன்னு சொல்லவே மாட்டாங்க. லைகா ப்ரொடக்ஷனை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ரொம்ப பிரம்மாண்டமான படங்கள் பண்ணோம் அப்படின்ற மாதிரி தான் யோசிப்பாங்க. அப்படி வந்த திரைப்படங்கள் என்னாச்சுன்னு நமக்கு தெரியும். ஆனா இது இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது, ஏதாவது ஒன்று பண்ணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சு ஒரு நல்ல நல்ல இயக்குநர்கள்கிட்ட ஒரு நல்ல குடும்ப கதையாக பண்ண சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. இப்போ நமக்கு தெரிஞ்ச மாதிரி நல்ல குடும்ப கதைகள்லாம் எந்த டூரிஸ்ட் ஃபேமிலி ரிலீஸ் ஆச்சு, 3 BHK release ஆச்சு, இந்த மாதிரியான படங்கள். இப்போ தலைவன் தலைவி அப்படின்ற படம் இப்போ இருக்கிற ட்ரெண்டே இந்த மாதிரி ஸ்மால் பட்ஜெட்ல நல்ல ஒரு ஃபேமிலி படம் எடுத்தா அந்த படத்தை ரசிகர்களை ரசிச்சு பார்க்குறாங்க. பேசாம அந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுவோமே, நம்ம ஏன் கோடிக்கணக்கில் கொட்டணும் அப்படின்றத யோசிச்சுட்டு இப்போ அதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிருக்காங்க. எஸ், விஜய் சேதுபதி அண்ட் பாண்டிராஜோடைய கூட்டணியில ஆல்ரெடி ரிலீஸ் ஆன தலைவன் தலைவி அப்படின்ற திரைப்படம், இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு பெரிய சக்சஸ், ரசிகர்களால் இந்த படம் கொண்டாடப்படுது இப்போ வரைக்கும். இந்த படத்துக்கு அப்புறமா ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி விஜய் சேதுபதி அடுத்த திரைப்படம்னு சொல்லி அதுல கொஞ்சம் பிஸி ஆயிட்டாரு. அப்படியே அடுத்தடுத்த படங்கள் இதெல்லாம் சைன் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு. ஆனா இனி ஒரு படம் முடிச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் பாண்டியராஜோட இணையறதுக்கு சான்சஸ் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அப்படி ஒரு படம் இந்த தலைவன் தலைவியை ஒரு சூப்பர் ஹிட்டா கொடுத்துருச்சு. ஆல்ரெடி லைகா நிறுவனத்துக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அங்க அட்வான்ஸும் வாங்கியிருக்கிறதா சொல்றாங்க ரெண்டு பேரும். ஸோ மறுபடியும் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் ஒரு படம் பண்ண போறாங்க அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. ஈவன் இதுல சூரிய நடிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் முன்னாடி பிளான் பண்ணாங்க. ஆனா அதெல்லாம் இல்லை, இப்போ விஜய் சேதுபதி தான் கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி பிளானும் பண்ணிட்டாங்களாம். லோகேஷ் கனகராஜோட இயக்கத்துல கூலி படம் இப்போ ரிலீஸ்க்கு ரெடி. அடுத்ததா கைதி 2 எடுக்க போறதா சொன்னாங்க. இது இல்லாம இன்னும் நிறைய நிறைய படங்கள் இருக்கு. ஆனா என்னதான் சொன்னாலும் இரும்பு கை மாயாவி அப்படின்ற ஒரு படம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி சூர்யா வச்சு ஒரு படம் எடுக்க போறதா சொல்லி அந்த படத்துடைய இனிஷியேட்லாம் ஆரம்பிச்சு, ஆனால் அந்த படம் அப்படியே ட்ராப் ஆச்சு. அதுக்கு நிறைய ரீசன்ஸ் சொல்கிறாங்க. ஆனாலும் இந்த படத்தை திரும்ப கையில் எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் அதுக்கு பர்சன்டேஜ் அளவுக்கு வாய்ப்பு இருக்குப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த படம் அவருடைய கெரியர்லேயே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு திரைப்படமாக இருக்கும் லோகேஷ் கனகராஜுக்கு. ஒரு கதை ரெண்டு கதைனா அதை எப்படி செதுக்கி செதுக்கி எழுதுவோம் அந்த மாதிரி எழுதி வச்சிருக்காரு. ஆனால் இதில் சூர்யா நடிப்பாரா அப்படின்றது தான் கொஞ்சம் டவுட். ஏன்னா அவருடைய சினிமேட்டிக் யூனிவர்ஸில் அவர் தனியாக ஒரு ரோலெக்ஸ்ன்ற கதாபாத்திரத்தை சூர்யா கொடுத்ததுனால மறுபடியும் ரோலெக்ஸ்ன்ற ஒரு படம் எடுக்கிறதுக்கு வேணால் சான்ஸ் இருக்கே தவிர்த்து இரும்புக்கை மாயாவியில் சூர்யா நடிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. அப்படி ஒரு வேளை அதை நாங்கள் எடுக்கிறோன்னா நான் இந்த யூனிவர்ஸையே க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமா வேணால் எடுப்பேன் அப்படின்ற மாதிரியான முடிவில் லோகேஷ் கனகராஜ் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஒரு இயக்குனர் படத்தை எடுத்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னா அப்போ ஒரு திடீர்னு இல்லை அவர் கம்பேக் கொடுக்கணுன்ற மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் ஆகும். ஆனால் இவர் படம் படமாக கொடுத்துக்கிட்டே இருக்கார், வருஷத்துக்கு 2 படம்லாம் கொடுக்குறாரு. ஆனாலும் இவரோட இயக்கத்தில் எப்போ இந்த படம் வரும் அந்த படம் வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணியிருக்காருன்னு சொன்னால் அது தமிழ் சினிமாலேயே ரொம்ப முத்திரை பதித்த ஒரு இயக்குனராக வலம் வராரு அப்படின்னு சொன்னாலும் மிகையாகாது. ஜிவி பிரகாஷ்க்கு எதுக்குப்பா இந்த நிலைமை அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் பண்ணுறாங்க. மியூசிக்ல என்னதான் கொடி கட்டி பறக்கிறாரு அப்படின்னாலும் நடிப்புலையும் அவருடைய படங்கள்லாம் நல்லா பேசப்படக்கூடிய திரைப்படங்களாக தான் பண்ணிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட வரிசையில் அடுத்ததான் என்ன படம் அப்படின்னு கேட்டால் நமக்கு தெரிஞ்ச மாதிரி பிளாக்மெயில்ன்ற ஒரு திரைப்படம் ரிலீஸ்க்கு காத்திருந்துச்சு. ஆனால் அந்த படம் கரெக்டாக ரிலீஸ் டேட் அன்னைக்கு தள்ளி போயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு நிறைய ரீசன் சொல்கிறாங்க. ஆனால் அடுத்ததான் இந்த படம் எப்போ ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற டேட்டை மட்டும் அனௌன்ஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி தான் அடங்காதே அப்படின்ற ஒரு படம், அந்த படமும் அவர் நடிச்சிருக்காரு. ஆனால் அந்த படம் ரிலீஸே ஆகாமல் இழுத்துக்கிட்டே இருக்குது. ஒருவேளை இந்த வருஷம் ரிலீஸ் பண்ணிடலான்னு பிளான் பண்ணால் வேறு வேறு சில காரணங்களால் அந்த படத்துடைய ப்ரொடியூசர்ஸ்க்கு நிறைய பிரச்சனை வந்து அந்த படமும் அப்படியே தள்ளி போகுது. இப்படியே தள்ளி போய்கிட்டே இருக்கே, எப்போதான்ப்பா ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கிங்ஸ்டன் அப்படின்ற படத்தை ரிலீஸ் பண்ணி ஒரு ஹாரர் கான்செப்ட் அந்த படமும் ரிலீஸ் ஆச்சு. ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூஸ் தான் வச்சுக்கோங்க. வசூல் ரீதியாகவும் அந்த படம் பெருசாக பேசப்படலை. ஸோ நம்ம ஒரு ஹீரோவாக படம் பண்ணுறோன்னா அந்த படம் நல்லாவே இருக்கணும் ரசிகர்கள்கிட்ட அப்படின்ற மாதிரி தான் நினைப்போம். இப்போ அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருப்பாங்க. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற டெக்னாலஜியை பற்றி எடுத்திருப்பாங்க. ஆனால் இப்போது தள்ளி தள்ளி போய் அந்த படம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆகுது இல்லை அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகுனா அந்த பழமை கண்டிப்பாக தெரிஞ்சிடும். அதனாலேயே நிறைய பேர் அந்த படத்தை விரும்ப மாட்டுறாங்க. இப்படி பணத்தை போட்டு படம் எடுத்தாலும் படம் தள்ளி போகும்போது தள்ளி போன படங்கள் எல்லாமே மதகஜராஜா மாதிரி ஹிட் ஆகும்னு சொல்ல முடியாது. இப்படி தள்ளி போனதுனால கொஞ்சம் அப்செட்டாக தான் ஜிவி பிரகாஷ் இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. பூரி ஜெகநாதனுடைய இயக்கத்தில் விஜய் சேதுபதியோடைய நடிப்பில் உருவாகிட்டு இருக்கிற திரைப்படம் ஒன்று. ஆல்ரெடி விஜய் சேதுபதி தலைவன் தலைவி அப்படின்ற திரைப்படத்துக்கு அப்புறமா இந்த படம் பண்றாரு. ஸோ தலைவன் தலைவியுமே ஒரு நல்ல ஹிட் கொடுக்குற திரைப்படமாக தான் பார்க்கப்படுது. தேட்டர்ஸில் சூப்பர் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து அப்படியே நேராக பூரி ஜெகநாதனும் ஷர்மியும் ஒரு விசித்தை போட்டிருக்காங்க ராஜா சாப் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு. பிரபாஸுடைய நடிப்பில் ராஜா சாப் திரைப்படம் உருவாகிட்டு இருக்கு. அந்த படத்துடைய ஷூட்டிங்கும் நடந்துட்டு இருக்கு. எனிவேஸ் இதெல்லாமே ஒரு சார்ட் ஆஃப் ப்ரமோஷன் வச்சுக்கோங்க. இப்போ 2 பேரும் மீட் பண்ணால் அது ஒரு மகா சங்கமமாக ஒரு ஃபோட்டோ எடுத்து போடுவாங்களே, அந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு.
என்னதான் சொன்னாலும் பூரி ஜெகநாதனும் பிரபாஸும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ். அதனால அதுக்கேற்ற மாதிரி நட்பின் ரீதியாக போய் பார்க்க போனாங்க. அந்த செட்டெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஜாலியாக அங்கே இருக்கிற விஷயங்கள்லாம் பேசி ஃபோட்டோலாம் எடுத்து செமையாக ஷேர் பண்ணியிருக்காங்களாம். அண்ட் பிரபாஸுமே ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லியிருக்காங்க விஜய் சேதுபதியோடைய திரைப்படத்துக்கு. ஆல்ரெடி இந்த தலைவன் தலைவியும் ஹிட்டுன்னாங்க, அதை பற்றியும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ சீக்கிரமாகவே பூரி ஜெகநாதோட இயக்கத்தில் இந்த படம் வரணும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினிமுத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.